உலகமே இன்னைக்கு வீட்டுக்குள்ள மின்விளக்கு கீழே வெளிச்சத்துல மகிழ்ச்சி கடலில் மூழ்கி திளைப்பதும், திரையரங்கு கூடங்களில் போயிட்டு தன்னுடைய கவலைகளை மறந்து திரைப்படம் பார்ப்பதும், அதே போல இன்னைக்கு வெயிலினுடைய அளவு எவ்வளவு, நாளைக்கு எவ்வளவு என்று கண்டுபிடித்து வெயிலின் தாக்கத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதும், இப்படியான கண்டுபிடிப்பின் நாயகன், கண்டுபிடிப்பின் தந்தை. எப்பயுமே ஒரு ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய பொருளை வச்சுக்கிட்டு அதனுடைய தந்தைன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமா சொன்னா ஆஹ் புவியீர்ப்பு விசையின் தந்தை சர் ஐசக் நியூட்டன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அவர் கண்டுபிடிச்சதனுடைய அடையாளத்தை வச்சுக்கிட்டு நம்ம தந்தைன்னு சொல்லுவோம். ஆனா இவரை கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் தந்தை, கண்டுபிடிப்புகளின் நாயகர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு இருக்கக்கூடியவர் தான் நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன். அவருக்கான வாழ்க்கை பயணத்தை, அவருடைய கண்டுபிடிப்புகளினுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவருடைய முன்னோர்கள் யார், எப்படி என்பதை ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்துவிட்டு பிறகு அவருடைய வாழ்க்கை பயணத்துக்குள்ள செல்லலாம். தாமஸ் ஆல்வா எடிசனுடைய முன்னோர்கள் ஹாலந்து நாட்டில் வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டவர்கள். அவர்கள் மிகப்பெரிய பிரபலமான குடும்பத்தை சார்ந்தவர்களோ அல்லது பொருளாதார வசதியில் ரொம்ப உயர்ந்தவர்களாகவோ கிடையாது. சாதாரண ஒரு மீன்பிடி தொழிலை கற்றவர்கள் தான், படகு ஓட்டக்கூடிய தொழிலை கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் அவர்களுடைய முன்னோர்கள். அவர்களினுடைய வழித்தோன்றலாக தான் சாமுவேல் எடிசன் மற்றும் நான்சி எலியட் என்று சொல்லக்கூடிய தாமஸ் ஆல்வா எடிசனுடைய பெற்றோர்கள் இருவரும். அவர்கள் சில காலத்திற்கு பிறகு ஹாலந்து நாட்டிலிருந்து அமெரிக்க நாட்டினுடைய கனடா பகுதியில் இருக்கக்கூடிய வியன்னா நகருக்கு வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்வதற்காக அந்த இடத்துக்கு வராங்க. வந்துட்டு அங்கு சிறிது காலம் அவர்களுடைய வாழ்க்கை நிலையில் ஈடுபட்டு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல பிப்ரவரி பதினோராம் நாள் தாமஸ் ஆல்வா எடிசன் என்று சொல்லக்கூடிய இனிய மகன் வந்து ஹியோவில் உள்ள, அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க நாட்டில் உள்ள ஹியோவில் இருக்கக்கூடிய மிலான் நகரில் தன்னுடைய இனிய மகனாக தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கிறார். பிறந்து சில காலங்களில் இளமை வயதிலேயே தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து ரொம்ப கேள்வி அறிவு ஞானமுடையவராய் இருக்கிறாரு. குழந்தை பருவம் முடிந்த பிறகு அவரை வந்து பள்ளிக்கூடத்தில் மாணவனாக சேர்க்கிறாங்க. இவர் எப்பொழுதுமே தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னுடைய தாயாராகிய நான்சியிடம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார். அதே போன்றுதான் பள்ளிக்கூடம் சென்ற பிறகும் அங்கிருக்கக்கூடிய ஆசிரியர்களிடம் பார்க்கும் பொழுதெல்லாம் ஆசிரியர்களிடத்தில் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய பண்புள்ளவனாக இருக்கிறார். இது ஒரு கட்டத்திற்கு மேல போய் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை எல்லாம் எரிச்சல் அடைய வைக்கிறது, கோபம் மூட்டுகிறது. என்ன இந்த மாணவன் எப்பொழுது பார்த்தாலும் கேள்வி கேட்கக்கூடியவனாகவே இருக்கிறானே, ஒன்னும் சரியா படிக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் ஒரு தீர்மானம் செய்து ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தில் தாமஸ் ஆல்வா எடிசன் மனநலம் குன்றியவனாகவும் மூளை வளர்ச்சி குறைவ உடையவனாகவும் அவனுக்கு எப்பொழுது பார்த்தாலும் கேள்வி கேட்கக்கூடிய மனோபாவம் தான் அதிகமாக உள்ளது, அதனால் படிக்கும் ஆற்றல் இவனுக்கு இல்லை என்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தை எழுதி தாமஸ் ஆல்வா எடிசனிடமே மடித்து அந்த கடிதத்தை தன்னுடைய தாயாரிடம் கொண்டு போய் கொடுக்குமாறு சொல்றாங்க. இது நீ பிரிச்சு படிக்கக்கூடாது, உங்களுடைய தாயார் தான் இந்த கடிதத்தை படிக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தை ஆசிரியர்கள் கொடுத்து அனுப்புகிறார்கள். தாமஸ் ஆல்வா எடிசனும் அந்த கடிதத்தை ஆசிரியர்கள் குருவினுடைய, அதாவது குருவின் வார்த்தை வந்து ரொம்ப போற்றி பாதுகாக்க வேண்டியது இல்லையா, தாரக மந்திரம், அதற்கு ஏற்றாற் போலே அவரும் அந்த பேப்பரை ஒருபோதும் பிரிக்கவில்லை. தன்னுடைய தாயாரிடம் கொண்டு போய் கொடுக்கிறார். தாய் அந்த கடிதத்தை படித்து பார்த்துவிட்டு ஓவென்று கதறி அழுகிறார். அந்த அழுதது தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு தெரியாது. சிறிது நேரத்திற்கு பிறகு ஆல்வா எடிசன் வந்து தா தாயாரிடம் கேட்கிறார், அம்மா அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அம்மா என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லையப்பா, இதில் நீ மிகுந்த கேள்வி ஞானம் உடையவன், கேள்வி அறிவு நிரம்ப பெற்றவன், உனக்கு புத்தி கூர்மை அதிகம் உடையது, அதனால் உன உன்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய கேள்வி ஞானத்திற்கும் ஏற்ற பள்ளிக்கூடம் இதுவல்ல, என் எங்களால் உன்னுடைய உங்களுடைய மகனினுடைய கேள்வி ஞானத்திற்கு ஏற்ப எங்களால் பாடம் கற்றுத்தர ஒருபோதும் இயலாது, எனவே உங்களுடைய பையனை நீங்கள் வேறு எந்த பள்ளியிலாவது சேர்த்து கொள்ளுங்கள் என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது என்று தாயார் தன்னுடைய மகனுக்கு பதில் கூறினார். உடனே தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, துள்ளி குதிக்கிறார் சந்தோஷத்துல. ஏன்? தன்னுடைய அறிவு வந்து ரொம்ப பரந்துபட்டதாக ஆசிரியர்களால் பேசப்படுகிறதே, நமக்கு ரொம்ப கேள்வி அறிவு ஞானம் அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்களே, நம்மளுடைய அறிவுக்கு ஏற்ற வகையில் இந்த பள்ளிக்கூடம் தகுந்தது தகுதியானது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்களே, ரொம்ப மகிழ்ச்சியில அவரு துள்ளி குதிக்கிறாரு. உடனே தாயார் இதை பார்த்து மனம் அமைதி பெற்று இப்படியாக கொஞ்ச நாள் போகிறது. சிறிது காலத்திற்கு பிறகு தாயே அந்த வீட்டில் ஓரிரு நாட்கள் கழித்து அந்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு ஆசிரியராகவும் மாறுகிறார். தன்னுடைய குழந்தைக்கு தானே பாடம் கற்பித்து அவருக்கு வேண்டிய அந்த ச அறிவுகளை எல்லாம் புகட்டி கொண்டிருக்கிறார். சில நாட்களுக்கு சில காலங்களுக்கு பிறகு தாயார் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார். அந்த தாயாரினுடைய கேள்வி ஞானத்தை பெற்று அறிவு ஞானத்தை பெற்று தாமஸ் ஆல்வா எடிசனும் ஓரளவுக்கு அறிவு நிரம்ப பெற்றவராக ஆஹ் அம்மாவினுடைய வளர்ப்பிலே வளர்ந்து ஓரளவுக்கு பருவமாகிறார். பிறகு சிறிது நாட்களுக்கு பிறகு தாய் இறந்த உடனே தன்னுடைய தாயின் நினைவாக அவர் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் தேட ஆரம்பிக்கிறார். அவ்வாறு தேடுகையில் அவர் அந்த கடிதம் வந்து கிடைக்கப்பெறுகிறது அவருடைய கைக்கு. அப்பொழுது அந்த ஆசிரியர்கள் எழுதின கடிதத்தை படித்து பார்க்கிறார். படித்து பார்த்த மாத்திரத்தில் ஓவென்று இவர் கதறி அழுகிறார். காரணம் என்ன? அந்த கடிதத்தில் குறிக்கப்பட்டிருப்பது என்ன? தாமஸ் ஆல்வா எடிசன் மூளை வளர்ச்சி குன்றியவன், இவனுக்கு போதிய அறிவு இல்லை, தாங்கள் நடத்தக்கூடிய பாடத்தை கவனிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இல்லை, இவனால் ஒருபோதும் பாடம் கற்க இயலாது, எனவே உங்களுடைய பிள்ளையை வீட்டிற்கு அழைத்து சென்று விடுங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் தாயார் அதை மறைத்து நேர்மறையாக அந்த பிள்ளையிடம் சொல்லியிருக்கிறார், பாசிட்டிவ் எனர்ஜியோட சொல்லியிருக்கிறாங்க. இதை நினைத்து ஓவென்று அவர் கதறி அழுகிறார். தன்னுடைய அம்மா எவ்வளவு சாதுரியமாக நம்மளை வழி நடத்தியிருக்கிறார் என்பதை நினைத்து அவர் அழுதுவிட்டு, பிறகு குடும்ப சூழல் இல்லையா, பெற்றோர் இல்லாத குடும்பம் எப்படி இருக்கும், பொருளாதாரத்துல ரொம்ப வறுமையுற்ற நிலையில் இருக்கும். அந்த வறுமையின் காரணமாக, பொருளாதார சிக்கலின் காரணமாக இவர் வேலைக்கு போகிறார். எங்க வேலைக்கு போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரயில் ப பயணத்தில் செய்தித்தாள் விற்பனையாளராக போறாரு. அது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது டெட்ராய்டு ஃப்ரீ பிரஸ் அப்படிங்கிற ஒரு பிரஸ்ஸோட நிறுவனத்துல இவர் அந்த ரயில்ல பேப்பர் போடக்கூடிய வேலையை பார்க்குறாரு. அந்த பேப்பர் போட்டு அதுல கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு பேப்பர் போடாத மீதம் இருக்கக்கூடிய நேரங்கள்ல அந்த வருமான குறைந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு காய்கறிகளை எல்லாம் வாங்கி அது ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல அந்த காய்கறியை விற்பனை செய்து இரண்டு வருமானத்தையும் வைத்து அந்த ரயில் பயண பெட்டியிலே, தொடர் வண்டியிலே கடைசி பெட்டியில தனக்கான ஒரு அச்சடிக்கக்கூடிய எந்திரத்தை அந்த ரயில் பெட்டியினுடைய கடைசி பெட்டியில் பயன்படுத்துறாரு. இப்படி வரக்கூடிய அந்த க வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய பொருளாதாரம், பணம், அதே போல பேப்பர் போட்டதுல கிடைச்ச பணம், இதெல்லாம் வச்சு என்ன பண்றாரு, இவர் ஏஜென்ட் ஆயிட்டாருல்ல, அதனால இந்த நிறுவனத்தினுடைய சூழ்ச்சிகள்லாம் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அது மாதிரி இவரு ஒரு அச்சு கூடத்தை நிறுவுறாரு. நிறுவி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இவர் அந்த அச்சுக்கூடம் நிறுவுற சமயம்தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வடபகுதிக்கும் தென்பகுதிக்கும் மிகப்பெரிய போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இவர் யோசிக்கிறாரு, இந்த போரை குறித்து நம்மளுடைய பேப்பர்ல போட்டா மக்கள் நிறைய பேர் வாங்குவாங்கல்ல, அப்ப நமக்கு வருமானம் அதிகமா கிடைக்கும்ல, அதை வச்சு நம்ம ஒரு ஆராய்ச்சி கூட நிறுவலாம்ல அப்படின்னு முடிவு செஞ்சு என்ன பண்றாரு, அவரே அந்த ரயில் பெட்டியினுடைய கடைசி பெட்டியில அச்சு கூடத்தை நிறுவி அதுல வந்து பேப்பரை வந்து பிரிண்ட் போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பேர் என்னன்னா வீக்லி ஹெரால்டு அப்படின்ற ஒரு செய்தித்தாளை இவரே பரப்ப ஆரம்பிக்கிறாரு. அதுல முழுக்க முழுக்க இந்த போர்க்கள செய்தி வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு வருது. மக்கள் நிறைய பேர் வாங்கிய வண்ணம் இருக்கிறாங்க. அமோகமான ரெண்டா ரெண்டாயிரம் பிரதிகளுக்கு மேல விற்பனையாகுது. அதனால இவருக்கு பொருளாதாரம் அதிகமா கிடைக்குது. அப்ப இந்த பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு அதே பெட்டியில இன்னொரு பகுதியில ஆய்வு கூடத்தை நிறுவுறாரு, சோதனை கூடத்தை நிறுவுறாரு. இந்த சோதனை கூடம் எதுக்குன்னா தன் ஆராய்ச்சி மேற்கொள்வதற்காக. அப்படியாக என்ன பண்றாரு, ஆராய்ச்சி கூடத்தை நிறுவிக்கிட்டு சோதனை பண்ணும்போது திடீர் என்று ஒரு நாள் தான் சோதனை செய்துகிட்டு இருக்கிற சமயம் பாஸ்பரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் வந்து கீழே விழுந்ததுனால அந்த ரயில் பெட்டி வந்து தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருது. உடனே தீப்பிடிச்சதுனால அங்க இருக்கக்கூடிய ரயில் ஊழியர்கள்லாம் ஓடோடி பதபதச்சு போய் வராங்க. வந்து அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய உபகரணங்கள் எல்லாம், அந்த சோதனை உபகரணங்கள் எல்லாம் எடுத்து வெளியில கோவமா வீசி எறிகிறாங்க. வீசி எறிந்ததோட மட்டும் இல்லாம தாமஸ் ஆல்வா எடிசனுடைய கன்னத்துல ஓங்கி பலார்னு ஒண்ணு அறையிறாங்க. அப்படி அறையும் போது அவருடைய காது கேட்காம போயிடுது. அந்த காது கேட்காம போறதும் ஒரு வகையில அவருக்கு நன்மையாவே த முடியுது. என்ன காரணம்னா, சோதனையில மேலும் அவரு ரொம்ப ஈடுபாட்டோட, என்ன காது கேட்டாதான் பக்கத்துல அக்கத்துல என்ன பேசுறாங்கன்னு நம்மளுடைய கவனம் சிதறும். இப்ப காதும் சுத்தமா கேட்காம போயிடுச்சுல, மூ அந்த ஆய்விலே மூழ்கி இருப்பதற்கான ஒரு நிலை ஏற்பட்டதாவே அதை உணர்றாரு. அந்த மைனஸை கூட அவர் பிளஸ்ஸாவே மாத்திக்கிறாரு. அப்ப மேலும் மேலும் என்ன பண்றாரு, அந்த சோதனையில ரொம்ப தீவிரமா இறங்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி சோதனை முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டதனுடைய விளைவாக தான் ஏறக்குறைய ஆயிரத்தி நூறு கண்டுபிடிப்புக்கு மேல கண்டுபிடிச்சு அவர் வந்து என்ன பண்றாரு, லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாரு அந்த கருவிகளுக்கெல்லாம். அவருடைய குறிப்பேட்டை பாத்தீங்கன்னா ஏறக்குறைய மூவாயிரம் கண்டுபிடிப்புகளுக்கான குறிப்புகளை வந்து எழுதி வச்சிருக்கிறாராம். ஒன்னு ரெண்டு இல்லைங்க, மூவாயிரம் கண்டுபிடிப்புகளுக்கான குறிப்புகள். அதுல ஏறக்குறைய அவர் ஆயிரத்தி நூறு கண்டுபிடிப்புகளை வந்து ஆஹ் அவரு சக்சஸ் பண்ணி காட்டியிருக்கிறாரு. அதுக்கான லைசன்ஸும் வாங்கி வச்சிருக்கிறாரு. அதுல ஒவ்வொன்றும் ஒரு சிலதை நம்ம சொல்லணும் அப்படின்னா, முதல்ல வந்து என்னது, அலெக்சாண்டர் கிரகாம்பெல் அவர்கள் கண்டுபிடிச்ச தொலைபேசி வந்து அவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதனால அதுல வந்து சில குறைபாடுகள் இருந்தது. அந்த குறைபாடுகளை வந்து இவர் ச ஒன்னு ரெண்டு சரி செய்து அதை வந்து மாடிஃபை பண்றாரு. புதிய தொலைபேசி தொலைபேசி கருவியா மாத்தி அதை வந்து புழக்கத்துக்கு கொண்டு வராரு, விற்பனையாக்குறாரு. அதுல உலகத்துல இருக்கக்கூடிய சில நாடுகள்லாம் ஆஹ் நிறைய அதிகமான லட்சக்கணக்கில் டாலர் கொடுத்து அந்த தொலை கருவியை வந்து தொலைபேசி கருவியை ஆஹ் வாங்க முற்படுறாங்க. இதனால இவருக்கு பல்வேறு பேரும் புகழும் கிடைக்குது உலக அளவுல. யாருக்கு? தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மின் பல்பு, வீட்டுல எரியக்கூடிய மின் பல்பை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த மின் விளக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அவர் ஒரு முறை ரெண்டு முறை சோதனை பண்ணலங்க, ஏறக்குறைய ஆயிரத்தி இருநூறு முறை சோதனை முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாரு. நம்ம ஒரு முறை ரெண்டு முறை பண்ணிட்டு என்னடா வரல அப்படின்னு விட்டுறோம். அவர் தொடர்ந்து தொடர் முயற்சியில ஈடுபட்டு அந்த மின் விளக்கு எரிவதை வந்து சக்சஸ்ஃபுல்லா கண்டுபிடிக்கிறாரு. ஆயிரத்தி இருநூறு முறை சோதனை செய்து பிறகு ஆயிரத்தி இருநூற்று ஓராவது முறை தான் அந்த மின் பல்பு வந்து எரியக்கூடிய வகையில அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதுக்கு அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படத்துல வந்து அந்த அசையக்கூடிய கருவி, அந்த அசையும் கருவியை கண்டுபிடிக்கிறாரு. முதல்ல வந்து கெமிட்டோகிராஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவியை வந்து அவர் கண்டுபிடிக்கிறாரு. ஆஹ் ஆமா, கெனிட்டோகிராஃப் அவர் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த எடிசன் திரைப்பட கேமரா வந்து கண்டுபிடிக்கிறாரு இல்லையா? கண்டுபிடிச்சு அதுக்கு என்ன பேர் வைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கெனிட்டோகிராஃப் அப்படின்னு பே பேர் வைக்கிறாரு. அந்த கெனிட்டோகிராஃபோட போனோகிராஃப் என்ற கருவியை இணைத்து திரையில அசையக்கூடிய ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாரு. இதை தான் இன்னைக்கு நம்ம வந்து திரைப்படம்னு சொல்லி திரையில விழக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம். இதையும் இவர் தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வெப்பநிலையை அளவிடக்கூடிய அந்த டெசிமீட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த வெப்பநிலை கருவியையும் பாத்தீங்கன்னா நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் தாங்க கண்டுபிடிக்கிறாரு. இப்படி ஏராளமான கண்டுபிடிப்புகளுக்கு மேல கண்டுபிடிப்பு என்று தொடர்ந்து கண்டுபிடிப்புகளையே கண்டுபிடிச்சு ஏறக்குறைய ஆயிரத்தி நூறு கண்டுபிடிப்புகளுக்கு மேல இவர் லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாருன்னா அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மகனாரை நம்ம நினைவு கூர்ந்து பார்க்கணும் இல்லையா? இவருடைய அந்த மின் விளக்குக்கு கண்டுபிடிச்சாருன்னு சொன்னோம் இல்லையா? அமெரிக்க நாட்டுல அன்றைக்கு இருந்த அமெரிக்க பிரதமர் என்ன சொன்ன செஞ்சாராம், அன்றை அவர் இறந்த நாள் அன்று ஆஹ் நினைவாக எல்லோருடைய அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளிலும் மின் விளக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு அணைத்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த இருளில் இருந்து ஒளி பெற செய்ததற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அப்ப அந்த இருட்டில் இருக்கின்ற பொழுது நாம் வெளிச்சத்தை பற்றி நினைப்போம் அல்லவா? அப்ப நமக்கு ஆல்வா எடிசனுடைய நினைவு நிச்சயம் க நினைவிற்கு வரும். இதை வந்து அன்றைய பிரதமர், அமெரிக்க நாட்டினுடைய பிரதமர் வந்து அந்த ஒரு அற்புதமான செயலை செய்திருக்கிறாரு. இப்படியான ஒரு பேச்சிற்கு உரியவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னும் எத்தனையோ நம்ம கண்டுபிடிப்புகளை குறித்து இவரை நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் இந்த நான்கு செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். அதாவது இது வந்து வரலாற்று செய்தி. தாமஸ் ஆல்வா எடிசன் யாரு, எப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை பயணம் எப்படி போனது என்பதை குறித்த ஒரு பதிவு. இதிலிருந்து நான் ஒரு நான்கு கருத்துக்களை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா, பெற்றோர்களுக்கும் இதிலிருந்து பாடம் புகட்டப்படுகிறது, மாணவர்களுக்கும் இதிலிருந்து பாடம் புகட்டப்படுகிறது. ஆஹ் என்ன அந்த பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆசிரியர் தன்னுடைய பிள்ளை ஒன்றுக்குமே லாக்கியற்றவன், அவன் மூளை வளர்ச்சி குன்றியவன், அவனுக்கு பாடம் ஒருபோதும் ஏறாது, அவன் ஒரு பைத்தியக்காரன், முட்டாள் கா முட்டாள் என்று எழுதியிருந்த அந்த கடிதத்தை தன்னுடைய தாய் படித்த பிறகு மிக லகுவாக அந்த மாணவனிடத்தில், தன்னுடைய பிள்ளை இடத்தில் எப்படி எடுத்து சொன்னார்? நெகட்டிவா இருக்கக்கூடிய, எதிர்மறையா இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே நேர்மறையாக தன்னுடைய பிள்ளைக்கு கடத்துகிறாள் தாய். அந்த இடத்துல ஒரு இடத்துல கூட தன்னுடைய பையன் முட்டாள் என்றோ பைத்தியக்காரன் என்றோ அந்த அம்மா சொல்லவே இல்லை. அதற்கு எதிர்மறையாக நேர்மறையாக என்ன சொன்னாங்க? நீ வந்து சிறந்த கேள்வி ஞானம் உடையவன், நீ சிறந்த அறிவோடு இருக்கக்கூடியவன், உன்னுடைய அறிவிற்கு ஏற்ற பள்ளிக்கூடம் அது இல்லையாம் என்றுதான் அந்த தாய் அந்த இடத்துல புகட்டுனாங்க. அதிலிருந்து நமக்கு என்ன பாடம்? ஒவ்வொரு வீடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணங்களை தூவாதீர்கள். மாணவர்களை பார்த்து, பிள்ளைகளை பார்த்து, நீ ஒண்ணுக்கும் உதவ மாட்ட, நீ வந்து பைத்தியக்காரன், நீ முட்டாள் என்று ஏளனமான வார்த்தைகளை மாணவர்கள் மத்தியில் விதைக்க கூடாது, தன்னுடைய பிள்ளைகள் மத்தியில் விதைக்க கூடாது. ஏனென்றால் நாம் எதுவாக சொல்லுகிறோமோ மாணவன் அதுவாகவே மலர்வான் என்பதுதான் வாக்கு. அதற்கு ஏற்றாற்போல்தான் பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி மாணவனை பார்த்து ஒருபோதும் நாம் உதவாக்கரை என்று கூறக்கூடாது, நீ ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லைன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அவனை முட்டாள்கள் என்றோ ஆஹ் பைத்தியக்காரன் என்றோ பயன்படுத்தக்கூடாது என்ற பாடம் இந்த வரலாற்று நிகழ்வின் வழியா நமக்கு தெரிய வருது. ஒண்ணு. ரெண்டாவது, அதே மாணவனோ பிள்ளையாக இருந்தாலும் சரி, எடிசனின் வழியாக நமக்கு ஏராளமான பாடம் புகட்டப்படுகிறது. என்ன பாடம்? எடிசன் பாருங்க, பல இடங்கள்ல பல்வேறு உழைப்பையும் கடினமான சிந்தனையும் கடினமான முயற்சியையும் மேற்கொள்கிறார். அவருடைய தாயின் இறப்புக்கு பிறகு பாருங்க, கஷ்டப்பட்டு ரயில் பயணத்துல செய்தித்தாளை போட்டு பேப்பர் விற்பனை பண்ணி அதுல வர்ற வருமானத்துல காய்கறியை வித்து அதுல ரெண்டு வருமானத்தையும் கிடைச்சது அச்சுக்கூடம் நிறுவி அந்த அச்சுக்கூடத்தின் விளைய வழியாக தானே ஒரு பேப்பர் செய்தித்தாளை போட்டு அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்துல ஆய்வு கூடத்தை நிறுவி அதுக்கப்புறம் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு அதே போல அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட இடத்தையே பாருங்க, கன்னத்துல அடி வாங்கி காது கேளாத போது கூட அதை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா தான் அவர் மாத்தி இருக்கிறாரு. ஐயோ காது கேட்கல, இனிமே நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலையேன்னு அவரு நினைக்கல. அந்த காது கேளாமையே ஒரு தன்னுடைய கண்டுபிடிப்புக்கு ஒரு முக்கியமான ஒரு தரவாக அதை மாத்திக்கிட்டாரு. எந்த சிந்தனையிலையும் நான் ஈடுபடுவதில்லை, முழுக்க முழுக்க நான் ஆய்வுல தான் ஈடுபட போறேன், அதுக்கு என்னுடைய காது கேளாமை ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு என்பதை அவர் உணர்ந்து கொண்ட தருணம் அது. அப்ப நம்ம வந்து ஏதாவது ஒரு உடல் ஊனமுற்று இருந்தா அதையே காரணம் காட்டி இதனாலதான் என்னால முடியல, இதனாலதான் நான் செய்யல அப்படின்னு நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில பின்னோக்கி போறோம் நம்ம. ஆனா நம்மளுடைய எடிசனுடைய வரலாறு நமக்கு என்ன கற்றுத் தருகிறது?
எது உனக்கு பலவீனமோ அதையே உன்னுடைய பலமாக மாற்றிக்கொள் என்ற பாடத்தை கற்றுத் தருகிறது அல்லவா? அது நமக்கு இந்த வரலாற்றின் வழியாக ஒரு மிகப்பெரிய பாடமாக கிடைக்கிறது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முறை எடுத்து நமக்கு அதுல வெற்றி கிடைக்கலன்னு அவர் தொய்வு அடையவே இல்லை பாருங்க. எந்த இடத்துலயும் சோதனைக்கு மேல சோதனை, சோதனைக்கு மேல சோதனை என்று பல முறை சோதனையே ஆயிரத்தி இருநூறு முறை சோதனை செய்து ஆயிரத்தி இருநூற்று ஓராவது முறை தான் அந்த சோதனையில வெற்றி கண்டிருக்கிறார். அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன பாடம் கிடைக்கிறது? பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலுமே நமக்கும் இதுல ஒரு பாடம் கிடைக்கிறது. எந்த ஒரு செயலையுமே எடுத்த உடனே நமக்கு வெற்றி காண்பது என்பது இயலாத காரியம்தான். அது நூத்துல ஒருத்தருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்லயே வெற்றியை கண்டுடலாம். நம்ம எப்பயுமே தோல்வியை கண்டு துவண்டு போக கூடாது. ஒரு விஷயம் வந்து ஒரு முறை நடத்தி வெற்றி பெறல அப்படின்னா அடுத்து அடுத்து என்று தொடர் முயற்சியாக நாம் மேற்கொண்டிருந்தால் கட்டாயம் அது ஒரு நாள் நமக்கு வெற்றி கனியை கொடுக்கும் என்பதில் இந்த வரலாற்று செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அவர் தொய்வியே அடையல, பல முறை சோதனை செய்து ஆயிரத்தி ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, ஆயிரத்தி இருநூறு முறை முயற்சி செய்து பார்த்து ஆயிரத்தி இருநூத்தி ஓராவது முறை தான் தன்னுடைய வெற்றியை வந்து அவர் கண்டிருக்கிறாரு. அப்ப இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய மனங்கள் பண்பட வேண்டும், பக்குவப்பட வேண்டும். தொடர் முயற்சியாக நாம் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். தோல்வியை கண்டு ஒருபோதும் துவண்டு விடக்கூடாது. வறுமையை கண்டு ஒருபோதும் நாம் துவண்டு விடக்கூடாது. ஆசிரியர்களினுடைய வார்த்தையும் பெற்றோர்களினுடைய வார்த்தையும் ஒருவேளை தவறாக இருந்தாலும் கூட அதை நாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு எங்கோ நாம் அசிங்கப்படுகிறோமோ அந்த இடத்திலிருந்து நாம் உயர வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை பாடத்தை தான் இந்த வரலாற்று த செய்தியானது நமக்கு கற்றுத் தருகிறது. எனவே அன்புக்குரிய தமிழ் உறவுகளே, இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கான உத்வேகத்தை தரும் என்று நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் இந்த காணொளியை பார்த்து உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் கட்டாயமாக பிற்காலத்தில் பல்வேறு தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்தி நூறு கண்டுபிடிப்பாளருக்கு சொந்தக்காரர் என்றால் நம்முடைய பிள்ளைகள் ஆயிரத்தி நூத்தி ஒன்று, நூத்தி ரெண்டு, நூத்தி மூன்று என்று மேன்மேலும் பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பார்கள். அதில் எல்லளவும் கருத்தில்லை, மாற்றமில்லை. எனவே இந்த க காணொலியை பார்த்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.